Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
நெருங்கும் எலெக்ஷன் தேதி, பாஜக அறிவித்த நூற்று தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்கள், லிஸ்டில் விடுபட்ட தமிழ்நாடு, கொதிக்கும் தேசிய தலைமை, சிக்கி தவிக்கும் தமிழக பாஜக. இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்கள் கூட இல்லை என்பதால் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதே நேரம் மத்தியில் எதிர்க்கட்சியாக இருக்கும் தேசிய காங்கிரஸ் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இருபத்தி ஆறு எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்தியா என்ற பெயரில் புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இதையடுத்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக நாட்டு மக்களின் ஒற்றுமை, இளைஞர்களின் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் போன்றவற்றில் கவனம் செலுத்தவில்லை என எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அடுத்த சில நாட்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இதனிடையே தேர்தல் நெருங்கி வருவதை ஒட்டி ஒவ்வொரு கட்சியும் வேட்பாளர்களை நிறுத்துவது, கூட்டணி கட்சிகளை அமைப்பது உள்ளிட்ட செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. அதிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து தேர்தலை சந்தித்து வந்த நிலையில் இந்த ஆண்டில் இவர்களுடைய கூட்டணி முடிவுக்கு வந்தது. அதில் பாஜக தலைவர்களின் முரண்பட்ட கருத்துக்களால் பல்வேறு முட்டல் மோதல்கள் நீடித்து வந்த நிலையில் பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அதிமுக தலைமை அறிவித்தது. இதனால் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக மாறியது. இதனிடையே தமிழக பாஜக தனியாக ஒரு கூட்டணியை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் அதிமுகவோ எந்த கூட்டணியிலும் சேராத தொடர்ந்து மௌனம் காத்து வந்த நிலையில் தேமுதிக கட்சியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து தமிழக பாஜகவுடன் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராமல் உள்ள நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பாஜகவுடன் இணைய உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அறிவித்திருந்தார். அதே வேளையில் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணியில் இணையாமல் தங்களுக்கு இத்தனை தொகுதிகளை வேண்டும் என கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. ஆனால் தொகுதிகளை பேசுவதற்கு முன்பே தங்கள் கட்சி பாஜக கூட்டணியில் இணைந்து செயல்படும் என ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இன்றி மூன்றாவது அணியாக உருவாக துடிக்கும் தமிழக பாஜகவில் கூட்டணி குறித்து தற்போது வரை எந்த ஒரு தெளிவான முடிவும் எடுக்கப்படவில்லை.
இத்தகைய சூழலில் ஆளும் கட்சியாக உள்ள பாஜக மக்களவைத் தேர்தலுக்கான நூற்று தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிட்டுள்ளது. அதில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வாரணாசி தொகுதியிலேயே போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்து கொண்ட ஜோதி ராதித்ய சிந்தியா மத்திய பிரதேசத்தில் உள்ள குனா தொகுதியில் போட்டியிடுகிறார். நடிகர் சுரேஷ் கோபி கேரள மாநிலம் திருச்சூர் தொகுதியில் போட்டியிடுகிறார் என நூற்று தொண்ணூத்தி ஐந்து தொகுதிக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் குஜராத், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் என முக்கியமான மாநிலங்களில் எந்தெந்த வேட்பாளர்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார்கள் என தொகுதி வாரியாக வெளியிடப்பட்ட பெயர் பட்டியலில் தமிழ்நாட்டின் ஒரு தொகுதி கூட இடம்பெறவில்லை. மேலும் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி இன்னும் உறுதியாகாததே முதற்கட்ட பட்டியலில் தமிழ்நாடு இடம்பெறாததற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் தமிழ்நாட்டில் போட்டியிடலாம் என்று பேசப்படுகிறது. இந்த நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தையை விரைவில் முடிக்கும்படி பாஜக தலைமை தமிழக பாஜகவிற்கு அழுத்தம் கொடுத்துள்ளதால் கட்சி நிர்வாகிகள் கூட்டணி தொடர்பாக பிற கட்சி தலைவர்களை தேடி செல்கின்றனர். தற்போது தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் சதுரங்க விளையாட்டுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.